பசங்களை திட்டினா அம்மாங்களுக்கு கோவம் வருங்க. ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ராக்ஸிக்கு எவ்வளோ கோவம் வருதுன்னு பாருங்க. பட்டுவை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறா, எப்படி கோவப்படுறா பாருங்களேன்.
பட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது நல்ல பிள்ளை கிடையாதுங்க. அவங்க அம்மா வந்து எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறா. இங்கே பாரு ராக்ஸி, உன் பையன் சரியில்லை, சரியே இல்லை. பட்டு போய் கேளு என்னன்னு, உன் பையன்கிட்ட கேளு. பட்டு கேளு, தப்பு தானே? அப்படி ஒன்றும் தெரியாத மாதிரி பத்துங்க. உன் பையன் உன் பையன் அடங்குறதே இல்லை, உன் பையன் அடங்குறதே இல்லை. எனக்கு தெரியாது, ஹாஸ்டல் சேர்த்துறேன். அடங்குறதே இல்லை. என்னால் செருப்பு புது செருப்பு கடிச்சிட்டான், அடங்கலை. இல்லை, உன் பையன் சரி கிடையாது. அங்கே பாரு, ஒன்றும் தெரியாத பிள்ளை. உன் பையன் உன் பையன் தான் இரு. உன் பையன் பண்ணலன்றியா? தப்பு பண்ணான், தப்பு பண்ணான் தானே? அது என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி கடிச்சிட்டு வந்து பார்த்துன்னு கோபம் வருதுல்ல உனக்கு? ஆ, எதுவும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? அதுன்னு அவளு சைலண்ட். அவனை போய் கேளு.